இந்த மணிப்பூரகத்தை வந்து குளுமையாக வச்சுக்கிட்டா காம உணர்வு குறையும் அப்படின்னு சொல்லப்படுது, அது உண்மையா?
ஆமாம், உண்மைதான். குறைவாக நீங்கள் வச்சுக்க முடியாது. இந்த மாதிரி செஞ்சால் அது குறைவாகிடும், கூலாக தான் இருக்கும், எப்போதும் குளிர்ச்சியாகவே இருக்கும், வச்சுக்க முடியும்.
பேசும்போது குண்டலினி சொன்னீங்க.
ம்
இந்த குண்டலினின்னா என்ன?
நம்ம இப்போ மனம்னா சொல்லும்போது ஒரு வெளிச்சம் சொன்ன பாருங்க, அதுதான் குண்டலினி, அதுதான் யோக மாதா, யோக கன்னி. பலர் பல பேர்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட சிக்மண்ட் ஃப்ராய்டு அதுக்கிட்ட வந்துட்டார், அதுக்கு ஒரு பேரும் வச்சார் லிபிடான்ட்டு. அது எனர்ஜிக்கு பேர். ஒரு எனர்ஜி ஃப்ளோ ஆகுதுன்னு சொன்னாரே தவிர அவர் வெளிச்சம்னு சொல்ல. இந்திய ஆன்மீகவாதிகள்லாம் அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு தீர்வும் சொல்லிட்டாங்க. ஆபிரகாமிய மதத்தில் கூட அது இருக்குது. மோசஸ் சொல்கிறாரு, பாம்பு ஒன்று, வெங்கல பாம்பு வந்து ரெபேக்காலுக்கு கொடுத்துட்டு மலை ஏறி போகும்போது போனதாக கதை சொல்லி வச்சுருப்பாங்க. அங்கேயும் கூட பாம்பு ஒன்று இருக்கும். மோசஸோட முதல் புக்கம் புத்தகமான ஆதியாகமத்திலையும் கூட பார்த்திங்கன்னா பாம்பு தான் வந்து அந்த பழத்தை காமிச்சு கொடுத்ததுன்ற மாதிரி, வள்ளிய பழம்லாம் சொன்னதுன்ற மாதிரி கதை சொல்லி வச்சுருக்கோம். ஸோ குண்டலினின்றது உலகம் முழுசுமே புரிந்து கொண்ட ஒரு விஷயம். பேர்கள் மட்டும்தான் வேறு வேறு இது. ஸோ மனிதனுக்குள்ள ஒரு வெளிச்ச உடம்பு இருக்குது, அந்த வெளிச்ச உடம்பு தான் குண்டலினி. எப்படி வந்து நீங்கள் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ்லாம் செஞ்சு உங்கள் உடம்பை அழகாக வச்சுக்கிறீங்களோ, மார்பகங்கள்லாம் தொடையெல்லாம் ஆம்செல்லாம் நீங்கள் எப்படி பலமாக்கி வச்சுக்கிறீங்களோ, அப்படி யோக சாதனைகள்லாம் நீங்கள் செய்யும்போது, சில பயிற்சிகள் செய்யும்போது அந்த வெளிச்ச உடம்பு பலம் அடையுது. நிறைய பேருக்கு அந்த பயிற்சிகள்லாம் நிறைய பேர் தெரியுது, சொல்லியிருக்கிறாங்க, சொல்லி செஞ்சுன்னு இருக்கிறாங்க. விடுதலை அடைகிற அளவுக்கு இல்லைன்னா கூட சாதாரணமாக ஒரு யோக பயிற்சிகள்லாம் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு அந்த ஜேஜஸ்லாம் வர அழகெல்லாம் வரதுக்கு காரணம் அந்த வெளிச்ச உடம்பு ஏதோ பண்ணுது. நல்ல சிந்தனையாளர்கள்லாம் எப்போ உருவாகிறாங்கன்னா அந்த மூன்றாவது கண் விழிப்பு வந்தால் தான். ஸோ குண்டலினி, யோக மாதா, லோகக்கன்னி, லிபிடா, பாம்பு, எல்லாம் பாம்புக்கும் யோகத்துக்கும் ஒன்றா போட்டு வச்சுருப்பாங்க. இந்திய தெய்வங்கள் எல்லாமே, கடவுள் வேறு தெய்வம் வேறு, இந்திய தெய்வங்கள் எல்லாமே பாம்பு வச்சுன்னு இருக்கும். தலையில் பாம்பு இருக்கும், உடம்பெல்லாம் பாம்பு இருக்கும். சிவனுக்கு பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் பாம்பு இருக்கும். காரணம் எல்லா நாடிகளும் வலுப்பெற்றிருக்குதுன்னு அர்த்தம். நீங்கள் ஒன்றே பாம்பு வச்சுன்னு ஒரு மனுஷன் சுற்றிலாம் இருக்க மாட்டான். ஒன்று யாரோ ஒரு புறம்போக்கு சொன்ன மாதிரி ஆதியோகி பாதியோகிலாம் கிடையாது. அது வந்து ஒரு தத்துவார்த்தமான ஒரு விஷயம். உடல் முழுவதுமே அந்த தச நாடிகளும் வந்து வேலை செஞ்சுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி, பாம்புகளாக இருக்குதுன்னா ஒவ்வொரு நாடியுமே வ வலுப்பெற்றிருக்குதுன்னு அர்த்தம். ஸோ பாம்புகளாக இருக்குதுன்னா வீரியம் உள்ளதாக மாறி இருக்குது. கொத்த வரத்துக்கு எப்படி வீரியமாக இருக்குமோ அந்த அளவுக்கு பலமாக இருக்குதுன்னு அர்த்தம் உடலில் இருக்கிற எல்லா நாடிகளும். ஸோ அதுங்களுக்கான பயிற்சிகள்லாம் யோக பயிற்சிகள்லாம் இருக்க தான் செய்யுது. நீங்கள் எங்கேயோ போனாலுமே உங்களுக்கு இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மூன்றாவது கண் விழிப்புன்றது எல்லாருக்கும் சாத்தியம். எல்லா குருவுமே சொல்லிக் கொடுக்க முடியுமானா முடியும். முதல்ல அவங்க அடைஞ்சாங்களான்னு கேளுங்க. பொதுவாக நீங்கள் தெளிவாயிட்டவன் உங்களுக்கு கேள்வி கேட்கறதுக்கு சுதந்திரம் கொடுத்துருப்பான். கேள்வி கேட்க சுதந்திரம் இல்லாத இடத்துல உண்மை இருக்காது.
யோக குடில்னு சொல்லியிருக்கோம். இந்த யோக குடிலுக்கு வரணும்னா ஏதாவது யோகம் பண்ணியிருப்பாங்க. அந்த வகையில் நாங்களும் ஏதோ யோகம் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன்.
நல்லது, உண்மையை விட இருக்கலாம்,
மித்த எல்லாராலும் வர முடியாது இந்த இடத்துக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சத்தியம்தான்.
ஆமாம், அதனால் ஏதோ ஒரு வகையில் யோகம் செய்தால் மட்டுமே இந்த
இல்லை, நான் ஒரு ஒரு கிரிட்டீரியா உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எல்லாருமே தனிமையில் அழுதுவங்க தான்.
ஒரு கட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எங்கேயோ தனியாக உங்கள் அறையில் அழுதீங்க. நீங்கள் வந்துக்கிற இந்த மூணு பேருமே சொல்கிறேன், இல்லைன்னா என்னை பார்க்க முடியாது.
ம்.
நீங்கள் உங்கள் மனசார யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல அழுதுருப்பீங்க, கடவுளே இது என்ன பிரச்சனை எனக்கு என்னான்ட்டு. அதனால தான் இங்கே வந்துக்கிறீங்க. இந்த மனிதன் கடவுள் தெரிந்து கொண்ட ஒரு உண்மையான மனிதன். இவனை சந்திக்கணும்னா நீங்கள் உங்கள் எங்கேனா ஒரு இடத்துல நீங்கள் ஒரு ஒரு கட்டத்தில் நீங்கள் உண்மையாக இருந்திருப்பீங்க உங்ககிட்டயே.
ம்.
நான் உண்மையாக இருக்கிறது மற்றவங்ககிட்ட சாத்தியம் இல்லைன்னுவேன். ஏன்னா அவங்ககிட்ட போய் உண்மை சொன்னாலும் ஒத்துக்க மாட்டான். உங்ககிட்ட நீங்கள் உண்மையாக இருந்திருப்பீங்க, அதோட பலன் தான் நீங்கள் இங்கே. சாய் தர்மா சேனல் நே நேயர்களுக்கு வணக்கம். என்னோட நீங்கள் தொடர்பு கொள்ளணுன்னா இங்கே நம்பர் போட்டிருப்பாங்க, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். வார வாரம் சத்சங்கம் இலவசமாக நடக்குது. உங்களுடைய கேள்விகளை நேரடியாகவே வந்து நீங்கள் கேட்கலாம். எந்த ஒரு எந்த ஒரு குற்ற உணர்வோ பிரச்சனையோ எதுவுமே இல்லாமல் நேரடியாகவே தெளிவு பெறலாம். மனிதனுக்கு மனிதன் பேசி தான் தீர்த்துக்க முடியும். அதனால் நேரடியாக வந்துடலாம். மற்றபடி எதனா சந்தேகம், உபதேசம் எப்போ நடக்குது, இல்லை சத்சங்கம் எப்போ நடக்குது, இங்கே வாழ்வியல் வகுப்பு என்ன நடக்குதுன்றதெல்லாம் அந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கேட்டுக்கலாம், பார்த்துக்கலாம். நல்லா இருங்க, நல்லா இருப்போம். நன்றி.
இங்கே நாங்கள் கேட்ட கேள்விகளை தாண்டி உங்களுக்கு இவரை நேராக வந்து சந்திக்கணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த இடத்துல ஐந்து மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் சத்சங்கம் நடந்துட்டுருக்கு. இது எங்கே இருக்குது, லொக்கேஷன், அவரோட ஃபோன் நம்பர் அதெல்லாம் நாங்கள் இந்த வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் கேட்க வேண்டியிருந்ததுன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.
Sai Dharma Trust, J M P Jayam Foundation மற்றும் உலகெங்கும் உள்ள ஆன்மீக அன்பர்கள், கொடையாளர்கள் இணைந்து பல்வேறு ஆன்மீக பணிகளையும் ஏழைகள், இயலாதவர்கள், அனாதை ஆசிரமங்கள், வாயில்லா ஜீவராசிகள், இயற்கை அனர்த்தங்கள் என பல்வேறு உதவிகளை தங்களின் மூலம் செய்து வருகின்றது. பல வருடங்களாக தொடர்ந்து வரும் இத்தொண்டு மூலம் மனித மாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு தங்களை சுற்றி உள்ளவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற தெய்வ நிலையே உங்களையும் எங்களையும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு இறங்கி கடவுளாக மாற சாய் தர்மா கேட்டுக்கொள்கிறது. நன்றி. ஆத்ம வணக்கம்.
கேட்டதை கொடுக்கும் அன்பு நிறைந்த கரத்தை கொண்டோமே,
அன்பு கரத்தை கொண்டோமே.
நேசம் என்னும் நிழல் தரும் தெய்வ மரத்தை கண்டோமே,
நிழல் தரும் மரத்தை கண்டோமே.
கண்ணீர் மழையில் நனைந்தால் காக்கும் குடையை கண்டோமே,
நாங்கள் குடையை கண்டோமே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே,
பசியை போக்கும் அமுத சுரபியாய் பார்த்தோம் உங்களையே.
நாங்கள் பார்த்தோம் உங்களையே.
கல்வி சேவைக்கு கலைமகளே இங்கு தந்தாள் தங்களையே.
ஆமாம் தந்தாள் தங்களையே.
மருத்துவ உதவிகள் செய்தே நாளும் காப்பாய் எங்களையே.
என்றும் காப்பாய் எங்களையே.